அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் கேது உள்ள ஜாதகருக்கு வரும் வாழ்க்கை துணை வீடானது குறுகிய தெரு, சந்து அல்லது கோவில் அருகிலோ சர்ச்சுக்கு அருகிலோ இருக்கும். லக்னத்திற்கு 7ல் கேது உள்ள ஜாதகரின் கணவன் அல்லது மனைவி ஆன்மீக பயிற்சிகள் செய்யக்கூடியவராக, ஆன்மீகவாதியாக இருப்பார். இந்த ஜாதகருக்கு இரண்டாவது குழந்தை பேறு என்பது சற்று தாமதமாக கிடைக்கும். இவர்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைய மாட்டார்கள். நண்பர்களுடன் இவர்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடாது. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன்.